ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடகலக்னத்திற்கு இந்த புத்தாண்டிலே பத்து நாட்களுக்கான தினப்பலனை ஜனவரி ஒன்று முதல் ஜனவரி பத்து வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் ஜனவரி ஒன்று வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். லக்னாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல பலமா இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால மனம் சந்தோஷம், மகிழ்ச்சி, உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுதல், அது கலை சார்ந்த நினைவுகள் மற்றும் சுபகாரியங்கள் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்கும். நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. ஜனவரி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மிருகஸ்ரீஷ நட்சத்திரம். ரெண்டு பாதம் ரிஷபராசியில், ரெண்டு பாதம் மிதுன ராசியில் இருக்குது. இப்போ இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலும் கூட செவ்வாயினுடைய பலனை தரப்போகிறார். அப்படிங்கிறதுனால செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கனால வேலை பார்க்கறதுல பிரச்சனை இல்லாமல் போகும், சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே வேலை ஒர்க் லோடு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றும் உறவுகள், பம்பு வழக்குகள் இந்த விஷயத்தில் கவனம் தேவை. மேல் படிப்புக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படும். மற்றும் பூர்வீக சம்பந்தப்பட்ட புது காரியங்கள் எவற்றிலும் இறங்கக்கூடாது. ஜனவரி மூணாம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. ராகுனுடைய நட்சத்திரம். பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல செயல்படும் போது ராகு எட்டாம் வீட்டில் ராகு நட்சத்திரத்திலே இருக்கிறதுங்கிறது எட்டு பன்னெண்டு தொடர்பு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத சில நிகழ்வுகள், எதிர்மறை விளைவுகள் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பட் ஒரு வகையில் பார்த்தோம்னா எதிர்பாராத சில நண்பர்களை சந்திக்கிறது, எதிர்பாராத சில ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கும் ஒரு சில பேருக்கு சாதகமாக இருக்கும். நாமளாக புது காரியங்களை இன்னைக்கு வடிவமைச்சிக்க கூடாது. ஜனவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் மதியம் மூணு மணி பதினோரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. குருவினுடைய நட்சத்திரம், குரு பன்னெண்டில் இருக்கார். குருனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால வெளிநாடு சார்ந்த வேலைவாய்ப்புகளுக்கு சாதகமாக இருக்கிறது. அதே போல் கடன் வாங்கி கடன் அடைப்பது அப்படின்ற நிகழ்வுகள் மற்றும் வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு வழக்குகள் சார்ந்த நிகழ்வுகள், வழக்குகளில் வந்து அதில் இன்வால்வ் ஆகி அதுக்குண்டான ஒரு அலைச்சலை சந்திக்க நேரும். அதுபோக உடல் உபாதைகளையும் சிகிச்சையை எடுத்துக்கிற மாதிரி வரும். ஜனவரி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமையே மதியம் தொடங்கினது சனியினுடைய பூச நட்சத்திரம். இப்போ சனி நம்மளுடைய பன்னெண்டாம் வீட்டில், லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் குருவினுடைய நட்சத்திரத்திலே ராகுனுடைய உப நட்சத்திரத்துல இருக்கிறதுனால எட்டாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு. ஸோ இதனுடைய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். சனி ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் இந்த எட்டு பன்னெண்டு தொடர்பு ராகு குருவின் மூலமாக ஏற்படுகிற காரணத்தினால நாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாலும் கூட அது ஒரு புதிய முயற்சிகளோ அல்லது ஒரு கன்சல்டிங் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கவங்களோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கோ அதில் வந்து ஒரு ஏமாற்றமோ சில தடைகளும் ஏற்படுங்கிறதுனால இன்னைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கணும். ஜனவரி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினேழு வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம். முதல் நாள் திங்கட்கிழமை வந்து மதியம் ஒன்று இருபத்தி நாலுக்கு தொடங்குறது புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் வந்து ஆறாம் வீட்டில் தனுசு ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால, கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல ஆதாயம், தொழிலில் பண வருமானத்துக்கு நல்ல அமைப்பு. ஆனால் அதே நேரத்தில் உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ஆறாம் வீட்டில் இருக்கிற புதன் வந்து கேதுவை போல இருக்கிறதுனால இந்த வேலை சார்ந்த பண வரவை கொடுத்தாலும் கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்துல சில சில அதிருப்தி நிலைமைகளை ஏற்படுத்தும். ஜனவரி ஏழாம் தேதி புதன்கிழமை இந்த மகம் நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கு. கேதுவனுடைய நட்சத்திரம். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. ஸோ ஆறாம் வீட்டுக்கும் ரெண்டாம் வீட்டுக்கும் உள்ள தொடர்பு வேலை வாய்ப்புகளுக்கும் தொழிலுக்கும் சாதகமாக இருக்கின்ற அதே நேரத்தில் ஆரோக்கியத்துக்கும் உறவுகளுக்கும் அவ்வளவு சிறப்பு இல்லைங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஜனன ஜாதகப்படி நம்மளுக்கு இப்போ வந்து கேது சுக்கிர திசைகள் நடப்பில் இருக்கும் பொழுது இது வந்து உறவு சார்ந்த விஷயங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிருப்தியை கொடுக்கும், பகையை கொடுக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் பண்ணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நாம் எச்சரிக்கையாகவும் லிமிட்டாகவும் இருந்துக்கணும். அதிக ஈடுபாட்டோட உறவுகளை எதிர்பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு பலனளிக்காது. ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை பூர நட்சத்திரம் நண்பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரமே தான். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்காரு, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. அதே போல சூரியனும் சுக்கிர நட்சத்திரம், செவ்வாயும் சுக்கிர நட்சத்திரம், புதனும் சுக்கிர நட்சத்திரம், இதெல்லாம் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால அதிகப்படியான ஒரு நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலையில, தொழிலில் மற்றும் நம்ம பண வரவுல அதிகப்படியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பல விதமான வகையில் நமக்கு வருங்கிறத காட்டுது.
அதே நேரத்தில் கடன் சம்மந்தப்பட்ட வகையில் ஏற்கனவே நமக்கு நெருக்கடி அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஜனவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று நாற்பது வரைக்குமே உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலும் புதனுடைய உப நட்சத்திரத்திலும் இருந்து சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாமே ஆறாம் வீட்டில் தான் இருக்கு. அதனால் உழைப்புக்கும் தொழிலுக்கும் பண வருமானத்துக்கும் நல்ல நாளாக அமைகிறது. ஜனவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம், அதாவது வெள்ளிக்கிழமையே மதியம் ஒன்று நாற்பதுக்கு தொடங்கி வருகிறது. சனிக்கிழமை மதியம் மூணு முப்பத்தொன்பது வரைக்கும் அஸ்த நட்சத்திரம். தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல சந்திரன் பலமாக இருக்கிறதுனால புதிய புதிய சிந்தனைகள் தோன்றும், புதிய புதிய ஒரு வழிமுறைகள், அறிவு சார்ந்த வழிமுறைகளை பின்பற்றுவோம். சிறு பிரயாணங்கள் அமையும். உறவுகள் வகையில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களெல்லாம் நடக்கும். இப்போ திருமண காரியத்துக்கு டிசைட் பண்ணுறது, கன்சல்டிங் கமிஷன் வகையில் மற்றும் கலைகள் சார்ந்த நிகழ்வுகள்ல எல்லாம் இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதும் பத்திரப்பதிவுகள், இடமாற்றம் சம்மந்தப்பட்டதுக்கும் சாதகமாக இருக்கும். மதியம் மூணு மணி முப்பத்தொம்போது நிமிடத்திற்கு சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஆறாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. இப்போ புதனும் அங்கேயே தான் இருக்கார். இப்போ ஸோ ஆறாம் வீடுங்கிறது நம்ம ஒர்க்கு, பட்டு பொருளாதாரத்துக்கு வேலைக்கும் சப்போர்ட் பண்ணுற அதே நேரத்தில் ஆரோக்கியத்துக்கும் உறவுகள் சம்மந்தப்பட்ட பகைகள்லையும் நம்ம கவனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜே எம் எஸ். நன்றி, வணக்கம்.